வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அறிவிச்சாச்சு. தேர்தல் நாளே பல சுவாரஸ்யங்கள் நடைபெறும். அதில் ஒரு முக்கியமான சுவா சுவாரஸ்யமாக ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன சொத்து இருக்குது, எவ்வளோ சொத்து இருக்குது, கார் இருக்கா, அசையும் சொத்து என்ன, அசையா சொத்து என்ன, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வெளியே வரும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் ஒரு ஒரு புகழ்பெற்ற ஒருத்தரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். யார் அப்படின்னா ஜெகத்ரட்சகன். பாராளுமன்ற உறுப்பினர்களின் மிகவும் பணக்காரர் என்று கூறப்படும் ஜெகத்ரட்சகன் அவர்கள் தனக்கு அறுநூற்றி நாற்பத்தொம்போது கோடி ரூபாய் கடன் இருப்பதாக கூறியிருக்கிறார். ஆல்ரெடி திருமாவளவனுக்கு வந்து பேங்க் பேலன்ஸு ஜீரோ அப்படின்னு சொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமாக ஒரு கார் கூட இல்லை என்றும் வேட்புமனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரக்கோணம் மக்களவைத் தொகுதியில் மீண்டும் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் உறுதிமொழி பத்திரத்துடன் சமர்ப்பித்த வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அவருடைய சொத்து பட்டியல் குறித்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. ஜெகத்ரட்சகன் தனது ஆண்டு வருமானம் நாற்பத்தைந்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாய் என்றும் தனது பெயரில் மனைவி பெயரில் பதினாலு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் மதிப்பில் அசையும் சொத்துக்கள் இருப்பதாக கூறியுள்ளார். மேலும் முப்பத்தொம்போது கோடியே எட்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறு ரூபாய் மதிப்பில் அசையா சொத்து இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மொத்தம் ஐம்பத்தி மூணு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் சொ மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதாவது சொத்து ஐம்பத்தி மூணு கோடி, ஆனால் கடன் வந்து வங்கி, நிதி நிறுவனங்கள் மற்றும் பிறரிடமிருந்து ரூபாய் அறுநூற்றி நாற்பத்தொம்போது கோடியே ஐம்பது லட்சம், அதாவது கிட்டத்தட்ட அறுநூற்றம்பது கோடி ரூபாய் கடன் இருக்குது. வருமான வரி மேல்முறையீடு தொடர்பாக ஏழு கோடியே இருபத்தாறு லட்சத்தி எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபாய் தொகை நிலுவையில் உள்ளது. தனது பெயரில் ஒரு கார் கூட இல்லை, தனது மனைவி பெயரில் இரண்டு கார்கள் இருப்பதாகவும் அவர் தனது வேட்பு மனுவில் தெரிவித்துள்ளார். இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிம்பிளாக ஒரு ரீகேப்பாக பார்த்துடலாம். பாராளுமன்ற உறுப்பினர்களிலேயே மிகவும் பணக்காரர் என்று கூறப்படும் ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபா கடன் இருக்குது. அவரோட ஆண்டு வருமானம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா. அவரோட மனைவி பெயரில் பதினாலு கோடியே முப்பத்தேழு லட்ச ரூபா இருக்குது. முப்பத்தொம்போது கோடியே எட்டு லட்ச ரூபா அசையா சொத்தும் இருக்குது. மொத்தமாக கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு கோடியே ஐம்பது லட்ச ரூபா இருக்குது சொத்து மதிப்பு. சொந்தமாக கார் கூட இல்லை, மனைவி பேரில் ரெண்டு கார் இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி மூணு கோடி தான் இருக்குது சொத்து. ஆனால் அறுநூற்றம்பது கோடி ரூபா கடன் இருக்குது. இதுதான் ஜெகத்ரட்சகன் அவர்களின் தேர்தல் வேட்புமனுவில் கூறப்பட்ட சொத்து மதிப்பு.